அடிப்படையாகவே மது, விபச்சாரம், வட்டி இது போன்ற விஷயங்களுக்கு எதிரான சித்தாந்தத்தை கொண்ட மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவன் நான். அப்படி இருக்கையில் இது போன்ற ஒரு குற்றச்செயலில் என்னை நீங்கள் தொடர்புபடுத்தி பேசுவது என்பது
ஹரி ஓம் மகா காளி. கடந்த சில நாட்களாக ஊடகம் எங்கும் ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிற ஓரிரு வார்த்தைகள், ஓரிரு பெயர்களில் ஒன்று இயக்குனர் அமீர். அவர் குற்றம் இழைத்தாரா இல்லையா என்பதை ஆண்டவனே அறிவான். அதற்குள் நாம் ஆழமாக பயணிக்க விரும்பவில்லை. அதே நேரம் நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வுகளுக்கும் தனக்கும் துளியளவும் சம்மதம் இல்லை, தொடர்பு இல்லை என்பதை எடுத்து கூறும் விதமாக அவர் ஒரு விளக்கத்தை வெளியிட்டிருந்தார். அந்த விளக்கத்தில் அவர் பிரயோகித்திருந்த வார்த்தைகள் அடியனை ஒரு உரை நிகழ்த்த தூண்டியது. அவர் என்ன சொல்றாரு?
அடிப்படையாகவே மது, விபச்சாரம், வட்டி இது போன்ற விஷயங்களுக்கு எதிரான சித்தாந்தத்தை கொண்ட மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவன் நான். அப்படி இருக்கையில் இது போன்ற ஒரு குற்றச்செயலில் என்னை நீங்கள் தொடர்புபடுத்தி பேசுவது என்பது
மது, விபச்சாரம், வட்டி போன்ற செயல்களை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளாத, ஆதரிக்காத, அதற்கு எதிரான சித்தாந்தத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தை சேர்ந்தவன் நான். ஆகவே எமக்கு இது போன்ற விஷயங்கள் ஒருபொழுதும் ஏற்புடையதல்ல. நான் எப்படி இதில் போய் ஈடுபடுவேன் அப்படின்னு அவருடைய தன்னிலை விளக்கத்தின் பொழுது அதை அழுத்தம் திருத்தமாக வெளியிட்டிருந்தார். இஸ்லாமிய மார்க்க நெறியில எண்ணற்ற பல நல்ல போதனைகள், நன்னெறிகளை சமூகத்திற்கு வழங்கி இருக்கிறது. அதில் அவர் குறிப்பிட்டிருந்த மூன்று விஷயங்களும் இந்த பூமி முழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மானுட சமூகம் முழுமைக்கும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய, ஆதரிக்க வேண்டிய ஓர் சித்தாந்தம். ஒரு பொழுதும் இந்த சமூகத்துக்கு தேவையில்லாதது, தீய சிந்தனைகள், தீய ஒழுக்கங்களை தரக்கூடிய ஒரு சைத்தானின் குணங்களாக கொண்டவை இந்த மது, விபச்சாரம், வட்டி. அப்படி ஒரு மார்க்கத்தை தழுவி இருக்கிற நான் எப்படி இதில் ஈடுபடுவேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறார்.
அடியேன் முன்பே ஒரு முறை அமீர் குறித்து பேசியிருக்கிறேன். அவர் ராமபிரானுக்கு எதிரான சில கருத்துக்களை முன்வைத்த போது அடியேன் அதை ஒரு தத்துவார்த்த விளக்கமாக எடுத்து பேசியிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்க்காதவர்கள் இப்போதும் கூட பார்க்கலாம். மற்றொரு சந்தர்ப்பம் அமீர் எமக்கு ஒரு உரை நிகழ்த்த வாய்ப்பு வழங்கியிருக்கிறார். இது ஒரு நெடிய அனுபவங்களோடு கூடிய ஒரு உரை. இது இத்தகைய மது விபச்சாரம் வட்டியை ஆதரிக்க மாட்டேன் என்று சொல்கிற அமீர் சார்ந்திருக்கிற திரைத்துறையில இந்த மூன்றும் இல்லை என்று அவர் மறுப்பாரா? திரைத்துறையாகட்டும் அரசியல் துறையாகட்டும் சூதும் வாதும் நிறைந்த ஒரு துறைகள், சூழ்ச்சியும் துரோகங்களும் கூடி குழாவுகிற துறைகள். இந்த இவர் இறைவனுடைய சொல்படி நடக்கக்கூடியவர், அத்தகைய மார்க்க நெறிப்படி நெறி தவறாமல் வாழக்கூடியவராக இருந்தால் இவர் திரைத்துறையிலேயே ஈடுபட்டிருக்க முடியாது. திரைத்துறையை விட்டு பரிபூர்ணமாக என்றோ அவர் விலகி இருப்பார். என் மார்க்கம் எடுத்து காட்டுகிற, சுட்டி காட்டுகிற, எச்சரிக்கைப்படுத்துகிற தீயவைகள் இந்த துறையில் மலிந்து இருக்கிறது, நிறைந்து இருக்கிறது. அதனால் நான் இந்த துறையில் முழுமையாக ஈடுபட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்க முடியும். நான் ஒரு பொழுதும் மதத்திற்கு பின்னால் ஒளியவில்லை, ஆன்மீகத்துக்கு பின்னால் தான் நிற்கிறேன், எனக்கு ஆன்மீகம்தான் பெரிதுன்னு இன்னொரு இடத்துல சொல்கிறார். ஆனால் அவருடைய உரைகள் பலவற்றில் கவனிக்கிற போது மத உணர்வு சார்ந்த, குறிப்பாக மாற்று மதங்களில் விமர்சனம் வைக்கக்கூடியவராகத்தான் அவர் பிரதானமாக தன்னை வெளிப்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த இஸ்லாமிய நெறிப்படி வாழக்கூடிய பெரியோர்கள் எண்ணற்றோர் இந்த பூமியில் இருக்கிறார்கள். அடியேன் அதிக காலம் நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் வாழ்ந்ததின் அனுபவமாக பல மார்க்க நெறியில், இஸ்லாமிய மார்க்க நெறியில் அடிபெறலாமல் வாழ்ந்த பெரியோர்களை அடியேன் கண்டிருக்கிறேன், பழகியிருக்கிறேன். ஒரு எளிய ஒரு சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளல இந்த சந்தர்ப்பம் ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ஒரு இஸ்லாமிய பெரியோர் ஒரு கடை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்.
வருடங்கள் ஓடுகிறது, வயது ஏறுகிறது, மகனிடம் பொறுப்பை வழங்கி ஓய்வெடுக்கிறார். ஐந்து வேளை நெறி தவறாமல் தொழுகை நடத்தக்கூடியவர். மார்க்கம் என்ன சொல்லி கொடுத்ததோ அதிலிருந்து நூலளவும் விலகாமல் வாழக்கூடியவர். ஆனால் மகன் என்ன செய்கிறாரு, கடை பொறுப்புக்கு வந்த பிறகு வியாபாரத்தை விருத்தி பண்ணணும்னு ஒரு வங்கியில் கடன் வாங்கி தன் கடைக்கு தேவையான ஒரு வாகனத்தை வாங்கினார், ஒரு சரக்குந்தை வாங்கினார். தந்தையாருக்கு சற்றே தாமதமாக தெரிகிறது, பொறுப்பேற்றுக் கொண்ட மகன் கடையை விரிவுபடுத்துகிறேங்கிற பேரில் கடன் வாங்கி, அதாவது வட்டிக்கு கடன் வாங்கி கடையினுடைய வியாபார விருத்திக்காக ஒரு வாகனம் வாங்கியிருக்காங்கிறத அறிந்தார். மனம் துடி துடித்தார். மறுநாள் காலை மகன் எழுந்து கடைக்கு செல்வதற்கு முன்பாக தான் எழுந்து கடையினுடைய சாவியை எடுத்து கொண்டு வந்து கடையை திறந்து முதலாளி நாற்காலியில் உட்கார்ந்து விட்டார். சற்றே தாமதமாக புறப்பட்டு வந்து பார்த்தா தன் இருக்கையில் அப்பா இருக்கிறத பார்க்கிறார். பணியாளரிடம் சொல்கிறார், அவன் வந்து அல்லாவோடு நேரடியாக யுத்தம் செய்ய தொடங்கி விட்டானப்பா, ரொம்ப ஆபத்தான வேலையில் இறங்கிட்டான், இனி அவனை இங்கே உட்கார வைக்கக்கூடாது, நீங்கள் சொல்லி அவனை போ சொல்லுங்கன்னு சொல்கிறார். வட்டிக்கு பணம் வாங்குதல், பொருள் வாங்குதல் என்பது இறைவனோடு போர் தொடுப்பதற்கு சமம்னு தன்னுடைய மார்க்க நெறி சொன்னதை மறுபேச்சில்லாமல் ஏற்றுக்கொண்டவர், அப்படியே வாழ்ந்தவர்கள். தவிர்க்க முடியாமல் வங்கி கணக்கு வைத்திருந்தாலும் வங்கி தருகிற வட்டி ரூபாயை ஒருபொழுதும் தொடாமல் தர்மத்தில் சேர்த்து விடுவார்கள். வட்டி கொடுக்கிறான் ஒருத்த, அவன் இஸ்லாமியராக இருந்தாலும் வட்டி தொழில் புரிகிறான், அடமானம் பிடித்து தன்னுடைய சொத்துக்களை விரிவுபடுத்துகிறான்னா அவன் வீட்டில் சம்பந்தம் பண்ணுறது மட்டும் இல்லை, அதெல்லாம் அந்த மாதிரி உறவு தான் ஏற்படுத்தக்கூடாதுன்னு இல்லை. அவன் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு போனால் கூட ஒரு வாய் தண்ணீர் அருந்தி விடாதே, அவர்கள் வீட்டு உபசரிப்பை ஒரு பொழுதும் ஏற்றுக்கொண்டு விடாதே அப்படின்னு உபதேசித்த பெரியோர்கள் வழிவந்த பிள்ளைகளோடு அடியேன் இன்றளவும் பழகி வருகிறேன். அவசியம் ஏற்பட்டால் இவங்க எங்கள் மார்க்கத்தில் என்ன சொல்லியிருக்கு பாருங்க, நாங்கள் இப்படி ஏற்பட்டவங்களா அப்படின்னு கேட்டு தன்னையும் ஏமாற்றி சமூகத்தையும் ஏமாற்றி கொள்வோர் இருக்கிற இடத்துல உண்மையிலேயே மார்க்க சொல்படி நெறிப்படி வாழ்ந்த பெரியோர்களை இந்த கண்களால் அடியேன் பார்த்திருக்கிறேன், ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். இதனால பத்து பைசா லாபம் தானே அப்படின்னு ஒரு பொழுதும் நினைத்ததே கிடையாது. இல்லைப்பா, நம்ம மார்க்கத்தில் இது மாதிரி சொல்லியிருக்கு, வேணாங்க, இவ்வளவு லாபம் வரும்னா கூட நமக்கு தேவையில்லைங்க அப்படின்னு சொல்வாரை பார்க்க முடிந்தது. இவர் சார்ந்திருக்கிற இந்த திரைத்துறை இவர் மார்க்க நெருக்கி முற்றிலும் எதிரான செயல்களை செய்யக்கூடிய ஒரு துறை. அதில் இவர் பயணித்து கொண்டிருக்கிறார். இவர் எடுத்த படத்தினுடைய கதாநாயகன் சதா மது அருந்தக்கூடியவனாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறான். இந்த பருத்திவீரன் படத்தில் கற்பழிப்பு, விபச்சாரம், இதர காட்சிகள் இடம்பெற்றிருக்கிறதா இல்லையா? இந்த சமூகத்துக்கு நீ தந்திருக்கிற நற்செய்தி என்ன? நீ ஏற்றுக்கொண்டிருக்கிற மார்க்கத்தின் வழியாக வந்த ஞானத்தை நீ தந்திருக்கிறாயா? அதுக்கு மாற்றாக இழிவான விஷயங்களை இரு இருமடங்காக விதைத்திருக்கிறாய். அமீர் வந்து கூடா நட்பு கேடாய் முடியுங்கிற வாக்கு போல இன்றைக்கு சிக்கி தவிக்கிறார். கையும் காலையும் உதறுகிறார். எனக்கு அவனுக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க, அது விடுங்க, அவன் ஏதோ தொழில் பண்ணுறான், நாங்கள் நண்பர்களாக அறிந்தோம், அதுவாகும் இதுவாகும்னு பல வடிவங்களில் அவர் விளக்கம் தந்து கொண்டிருக்கிறார். ஒரு பொழுதும் அடியேன் அவரை குற்றவாளின்னு சொல்லலை. அதை வந்து இறைவன் தான் அறிவான், அவருடைய மனசாட்சி அறியும். அதற்கு மேலே இறைவன் விரும்புகிற போது இன்ஷா அல்லாஹ் அதற்கான ஆதார சாட்சிகளை இறைவன் தந்து அவரை காட்ட விரும்பினால் காட்டவும் செய்வான். இந்த ஒரு விஷயம் பெரிய அளவில், அதாவது இப்போ நீங்கள் வந்து தாளம்பூ எசன்ஸுன்னு வாங்குவோம், பைனாப்பிள் எசன்ஸுன்னு வாங்குவோம். அது நேரடியாக பைனாப்பிளிலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் செய்யப்பட்டதா, தாளம்பூலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் செய்யப்பட்டதா? செய்யப்பட்டதும் இருக்குது. சில பல ரசாயனங்கள் சேர்க்கையின் மூலமாக அத்தகைய சுவையோ வாசனையோ தரக்கூடிய வித்தையும் இந்த விஞ்ஞானத்திடம் இருக்குது. செயற்கையாகவே அத்தகைய வாசனை தரும், சுவையை தரும், பலனை தருமான்னு தெரியாது.
அது மாதிரி செயற்கையில் ரசாயனத்தின் மூலமாக, அதை தான் சிந்தட்டிக்குங்கிறான், ஒருவித போதை வஸ்துவை உருவாக்குகிறார்கள். இயற்கையாக கிடைக்கிற கஞ்சா, அபின் போன்ற போதையை விட பல நூறு மடங்கு பாதகமானது, வலிமையானதுன்னு சொல்லப்படுது. இத்தகைய போதையை உட்கொள்வோர் மனசில் என்னென்ன இருக்குன்னே தெரியாது. எத்தகைய குற்றம் செயல்களையும் அவர்கள் மனசாட்சி அறியாமல் செய்து விடுவார்கள். இந்த மானுட சமூகத்தில் அதற்கு அடிமையானவர்கள் ஒருவித இயந்திரம் போல எதையும் செய்யக்கூடிய கொலைவாளாக மாறிவிடுவார்கள் என்று இந்த போதை பழக்கம் பெருகுகிற போது சமூகம் அமைதியின்மையால் துன்பப்படுங்கிறது தான் நல்லோர் கூற்றாக இருக்கிறது. நாம் வாழ்கிற அந்த சமூகம், நமக்கு பிறகு நம்மளுடைய சந்ததிகள் வாழ இருக்கிற அந்த சமூகத்தில் முடிந்தளவு களைகளை கண்காணித்து அப்புறப்படுத்த வேண்டிய கடமை நாம் எல்லோருக்கும் இருக்கிறது. தீயவை என்றால் எதை கொண்டும் நமக்கு வேண்டியவர், நம்ம ஜாதிக்காரர், நம்ம மதத்துக்காரர், நம்ம பக்கத்து வீட்டுக்காரர், நமக்கு தெரிஞ்சவர் அப்படின்னு ஆதரித்தால் அது நம்மையும் சேர்த்து அழைத்து கொண்டு போய்விடும். கூடா நட்பு கேடாய் முடியும், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அமீர் இன்றைக்கு அடைந்து இருக்கிற சிக்கல்களுக்கு அவர்தான் காரணமாக இருக்க முடியுமே ஒழிய, அவருக்கு அவர் சொல்கிறது மாதிரி இதுக்கு காரணம் அவங்கங்க இவங்கங்க, நான் முஸ்லீமாக இருக்கிறது தாங்க காரணம், என்னை இப்படியெல்லாம் டார்கெட் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, அதெல்லாம் நாம் இப்போ எடுத்து கட்டிக்கிற வேஷம். இந்த போதை வஸ்து பெருகுவது ஒரு பக்கம், இந்த பயனாளிகளாக இந்த சமூகம் மாறுகிற ஒரு பெரும் ஆபத்து மற்றொரு பக்கம். அதனுடைய கொடும் விளைவு என்று நாம் அறிந்த ஓரிரு சம்பவங்கள் நெஞ்சில் வடுவாக இரத்த களரியாக க துன்பத்தில் தவிக்க விடுது. அண்மையில் புதுச்சேரியில் ஒரு சிறுமி பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு மரணமுற்றிருக்கிறார். அதில் ரெண்டு பேர் ஈடுபட்டிருக்கிறார். ஒரு இளைஞன், ஒரு நடுத்தர வயதினர். அந்த இளைஞன் கஞ்சா புகைக்கு அல்லது ஏதோ ஒரு போதை வஸ்துக்கு அடிமையானவன்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு தீய பழக்கம் அவனை எத்தகைய ஒரு கொடும் செயலை செய்ய தூண்டி இருக்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் சில நாட்களுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு கணவன் மனைவி வெளிநாட்டினர்.
அவங்க பல தேசங்களுக்கு இருசக்கர வாகனம் வழியாக பயணித்து வருகிறார்கள். அப்படி வருகிற அவர்கள் இந்தியாவுக்கு வந்து இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பயணிக்கக்கூடியவர்கள் ஒரு இரவு ஒரு பொதுவான திடலில் டென்ட் அமைத்து சுய குடில் அமைத்து தங்கியிருக்கிறாங்க. உடன் வந்த கணவனுக்கு முன்பாகவே அந்த பெண்ணை நால்வர் சீரழித்து விட்டார்கள். எத்தனை ஒரு துயரம், எத்தனை ஒரு சங்கடம். இந்த தேசத்தில் ராமனை போற்றுகிறோம், ராமபிரானுடைய கற்பு நெறியை போற்றுகிறோம், கொண்டாடுகிறோம், வழிபடுகிறோம். நம்முடைய தமிழ் மண்ணில் கற்புக்கென்று ஒரு பெரும் தெய்வம் கண்ணகி இருக்கிறார். கற்பு நெறியினுடைய சிறப்புகளை பேசுகிறோம், கொண்டாடுகிறோம். மாற்றான் மனைவியை நோக்காதே என்று வள்ளுவர் சொல்கிறார். எத்தனையோ நன்னெறி நூல்கள் போதித்திருக்கிறது. ஆனாலும் இழிவான செயல்கள் நடந்த வண்ணம் இருக்கிறது. எங்கு தவறு இருக்கிறது? நாம் எடுத்து சொல்ல வேண்டிய நன்னெறி விஷயங்கள், போதிக்க வேண்டிய விஷயங்கள் போதுமான அளவுக்கு போய் சேரவில்லை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளணும். அனுதின வாழ்க்கை போராட்டங்களில் பணம் பணம்னு ஓடுகிற போது பலவற்றிலிருந்து விலகி நின்று விட்டதனுடைய விளைவு, யாரும் எப்படி வேணாலும் வாழலாம், இஷ்டம் போல வாழ்க்கை, லிவிங் டுகெதர், எந்த மரபும் இல்லை, எந்த கற்பும் இல்லை, எந்த நெறியும் வேண்டியதில்லை. பத்தாவதுக்கு இப்போ ஒரு புது கலாச்சாரம், ஹாப்பி ஸ்ட்ரீட். நீங்கள்லாம் ரொம்ப மன அழுத்தமாக இருக்கீங்க, எப்படி வேணாலும் ஆடை அலங்காரத்தோடு நீங்கள் ஆடுங்கள், யாரோடும் கைகோர்த்து ஆடுங்கள், மகிழ்ச்சியாக இருங்க அப்படின்னு ஒரு கலாச்சாரம் விதைக்கப்படுகிறது. அந்த கலாச்சாரத்தினுடைய வளர்ச்சிக்கு இந்த போதை பயன்படும், அல்லது இந்த கலாச்சாரம் வளர்ந்தால் இந்த போதை வணிகம் பெருகும்னு இன்னொரு தரப்பு சொல்கிறான். நம்முடைய தனித்துவமான ஒரு சித்தாந்தங்களும் தத்துவங்களும் அறநெறிகளும் இந்த பூமியில் வேறு தேசங்களில் இந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அப்படிப்பட்ட பொக்கிஷங்களோடு பிறந்து விட்ட நாம நம் மூதாதையர்கள் தந்துவிட்டு சென்றிருக்கிற அந்த செல்வங்களை உதாசீனப்படுத்திவிட்டு எங்கோ இருக்கும் கவர்ச்சிகளுக்கு மயங்கி நான் அதுவாக மாறுறேன் இதுவாக மாறுறேன்னு மாறியதனுடைய விளைவு, மரபிலிருந்து விலகியதனுடைய விளைவு, குடும்ப அமைப்புகள் சிதைகிறதனுடைய விளைவு, தரிகட்ட வாழ்வின் காரணமாக ஒரு பெருந்திரளான மக்கள் சமூகம் நிம்மதி இழந்து அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. எதை செய்கிறோம், எதை செய்யலை, எதுவாக வாழ்கிறோம் என்னன்னு தெரியாமல் அப்படி இப்படியுமா அலைபாய்கிறது. அந்த ஜனங்களை கண்டுணர்ந்து கரெக்ட் சரியாக என்ன செய்கிறான், கண்ணி வைத்து பிடிக்கிறான். நீங்கள் ஒரே ராத்திரியில் பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு குரூப்பு, ஒரு இந்த ஆப்பில் சேருங்க, இந்த பணத்தை கட்டுங்க, நூறுரூவா கட்டுங்க, ரெண்டாயிரம் ரூபா தரேன், இப்படி சிலரை பிடிச்சிட்டு போகிறான். மனித குலத்தில் மானுடர்களாக வாழ்கிற பலர் இடத்துல இருக்கிற மறைந்திருக்கக்கூடிய வேற குணாதிசயங்கள், வேட்டை நாய்களாக நரிகளாக சூழ்ச்சியும் சூதும் வாதும் நிறைந்த விலங்கினங்களைப் போல இருப்போர் பலவிதமான ஏமாற்று வித்தைகளை கண்டறிந்து விட்டல் பீச் பூச்சிகளாக வந்து வீழ்கிற நிம்மதி இழந்த ஜனங்களை பயன்படுத்தி அதன் பிறகு அவர்களை ஏமாற்றுவதோ மிரட்டுவதோ அவர்களிடமிருந்து பொருளை பறிப்பதோ இப்படி ஒரு பெரிய கொள்ளை கும்பல் தேசமெங்கும் நிரம்பியிருக்கு. நிறைய செய்தி வருது. வீடியோ காலில் துணி இல்லாமல் ஒருத்தி வந்தான்னு பார்த்தாருங்க, ஐம்பது லட்சத்தை அடுத்த நாளே கொடுக்கும்படி ஆயிட்டு. சும்மா அப்படியே ஒரு நொடி நொடிக்கு நொடி ஏமாற்றக்கூடிய அமைப்புகள். ஒரு நாளைக்கு பத்து ஃபோன் வருது, நாங்கள் இந்த பேங்க்லேருந்து பேசுகிறோம், உங்களுக்கு எந்த சான்றும் இல்லை, ஏழு லட்ச ரூபா இப்போ ராத்திரியே கொடுக்குறோங்கிறான். ஒரே ஒரு நிமிஷம் மூளை மயங்கும், ஏழு லட்சம் வந்தால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமே, ஆ கொடுங்க அப்படிங்கிறான். அவன் இவனுடைய மொத்த உயிரையும் பிடுங்கிட்டு அனுப்புகிறான். இப்படி மோகத்துக்கும் ஆசைக்கும் வீழக்கூடிய மயங்கக்கூடியதனுடைய விளைவு எதனால? நம்முடைய அடிப்படை ஞான தர்மங்களை நாம் விட்டு விலகியது. போதுமென்ற மனமே பொன் செய்யும். ஆசையே அனைத்திற்கும் காரணம், பெரும் துன்பத்திற்கு காரணம். எதுக்கு சார் நமக்கு ஏழு லட்சம், நீ எதுக்கு சும்மா கொடுக்குற, என்ன எப்படி உனக்கு தெரியும், எப்படி என்ன நீ நம்புகிற, எனக்கு வேணாம், நான் அவசியம் இல்லை, தேவைப்பட்டால் நான் எதாவது பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி வந்ததுன்னா பிரச்சனை அங்கேயே முடிஞ்சு போயிடுமே. பெண் குழந்தை பாதுகாப்பு பெற்றோரிடத்துல தான். இந்த மானுட சமூகத்தில் எந்த நிமிஷத்தில் யார் நரியாக இருப்பான், யார் புலியாக இருப்பான், யார் பசுவாக இருப்பான்னு அவனுக்கே தெரியாது.
ஆழ்மன சூழல்கள் சந்தர்ப்பங்களாலும் சூழ்நிலைகளாலும் மாறக்கூடியது. நல்லவங்க தான் சார், என்ன பண்ணுற சூழ்நிலை அவரை மாற்றிட்டுங்க அப்படின்னு தானே எல்லா அசம்பாவிதங்கள்லையும் முடிவு எழுதப்படுது. நல்ல மனுஷங்க ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு கொன்னுட்டாரு, நல்ல மனுஷன் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு அந்த பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டார். அல்ல அந்த பொண்ணு நல்லவ தான், பல வருஷமாக அந்த வீட்டில் வேலை செஞ்சா, எப்படி மனசு மாறினுச்சுன்னு தெரில, நூறு பவுன் நகையை கண்டதும் அந்த பாட்டியம்மாவை கொன்னுட்டு போயிட்டா. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சூழ்நிலையால் மனிதர்கள் மாறக்கூடியவர்கள். சூழ்நிலை அமைந்தால் யார் என்ன செய்வான்னு தெரியாது. சூழ்நிலை அமைந்த பொழுதும் கூட கண்ணியத்தோடும் தர்மத்தோடும் ஒருத்தன் வாழணும்னா அவனுக்கு வந்து ஞான நிலை உயர்ந்து இருக்க வேண்டும். இந்த பூமி என்பது மாயைகளால் சூழ்ந்தது, எதுவும் நிரந்தரமல்ல, எல்லாம் அழியக்கூடியது. எந்த ஒரு ஆசைகளும் பெரும் துன்பத்தை தரக்கூடியதாக அமையும். நமக்கு எதுக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு விலகுகிற ஒரு பேராற்றல் ஒருவனுக்கு கிடைக்கணும்னா அவன் இத்தகைய மெய்ஞான வாழ்வியலை பின்பற்றணும், உரைகளை கேட்கணும், பெரியோர்களை போற்றணும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் கிடைத்தால் போதும் நம்ம ஜெயிக்கலான்னு நினைக்கிறவனுக்கு கிடைத்த சந்தர்ப்பம் நல்ல வழியில் முடியுமா தீய வழியில் முடியுமான்னு அறிவதற்கு ஒரு ஞானம் வேணும். அது இல்லாமல் ரொம்ப பேர் வீணாக போயிடுறான். ஒரு பெண் என்பவள் எந்த காலகட்டத்திலையும் எந்த வயதிலையும் தன்னுடைய பாதுகாப்பை தான் விழிப்பாக வைத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. தன்னை சார்ந்திருப்போர் உறவினராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், ஏத்த வீட்டுக்காரனாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரனாக இருக்கலாம், அறிந்தவர் அறியாதவர் யாராக இருக்கட்டும், இடம் பொருள் சூழல் எந்த இடத்துலையும் எதையும் மாற்றிவிடும். இப்போ சூழல் சரியாக இல்லை, பாதுகாப்பாக இல்லைன்னா ஜாக்கிரதையை உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்குது. குழந்தைகளாக இருந்தால் அந்த குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களிடம் இருக்கிறது. சூழ்நிலை மோசமானது, சூழ்நிலையால் யாரும் மாறிடுவான், யாரையும் நம்பாத, உன்னுடைய பாதுகாப்பு உனக்கானது. நடந்து கொண்டிருக்கிற இத்தகைய துயரமான நிகழ்வின் பொழுது நாம் நம்மை சார்ந்தோர்களுக்கு என்ன மாதிரி எச்சரிக்கைகளை வழங்க வேண்டும், எத்தகைய ஞானத்தை போதிக்க வேண்டும் என்கிற ஒரு உள்ளுணர்வு உந்தலின் அடிப்படையில் ஓர் உரையை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஹரி ஓம் மகா காளி.